எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 ஸ்பெஷல் மேத்ஸ் கிளாஸ்ல நேர் மற்றும் எதிர் விகிதத்துல 50க்கு மேற்பட்ட கேள்விகள் 100% ஷார்ட்கட்ல சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வரிசையில இது 4வது கிளாஸ். மொத்தம் 10 கணக்கு எடுத்து வந்திருக்கேன். இந்த 10 கணக்குமே நேர் மற்றும் எதிர் விகிதத்தை சேர்த்து எடுத்து வந்திருக்கேன். அதுவும் முதல் 5 கணக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்வான்ஸான கேள்வி, கண்டிப்பா இது exam point of view question, சரிங்களா? ஸோ நான் வந்து 8 நடத்திடுறேன், 2 கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சுட்டு அப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம், நேர் விகிதமா எதிர் விகிதமான்னு. ஒரு பெட்டி தக்காளியின் விலை 200 ரூபாய். வேந்தன் அவரிடம் உள்ள பணத்திற்கு 13 பெட்டிகளை வாங்குறாரு. ஒரு பெட்டியின் விலை 260 ரூபாய் அதிகரித்தால் அவரிடம் உள்ள பணத்தை வைத்து எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும் அப்படின்னு 2022 டெட் பேப்பர் 1லயும் 7th new புக்லையும் கேட்டிருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, வேந்தன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி கடை வச்சிருக்காரு. அவர் போய் ஒரு கடையில போயிட்டு ஒரு பொட்டி எவ்வளோப்பா அப்படின்னு கேட்கிறாரு தக்காளி. அதுக்கு 200 ரூபாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே வேந்தன் ஜோபில் பார்த்தா இருக்கிற அமௌண்ட்டுக்கு ஒரு 13 பெட்டி வாங்கலாம் போல இருக்கு அப்படி வாங்கிட்டாரு. அதுக்கப்புறமா இன்னொரு நாள் வராரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட் எடுத்துன்னு வராரு. சரி, நம்ம இன்னைக்கு கடைக்கு போனால் ஒரு 13 பெட்டி வாங்கி வந்துடலாம், ஒரு பெட்டி 200 ரூபாய் ஆச்சே அப்படின்னு அந்த அமௌண்ட்டை ஜோபில் போட்டுன்னு எடுத்துன்னு வராரு. எத்துன்னு வந்தா ஒரு பெட்டி எவ்வளோங்க அப்படின்னு வேந்தன் கேட்குறாரு. அப்படி கேட்கும் போது விலைவாசிலாம் ஏறி போச்சுங்க. ஒரு பெட்டி 260 ரூபாப்பா. என்னங்க போன வாரம் வரும்போது 200 ரூபாய் சொன்னீங்க, இப்போ 260 ரூபாய் சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா, இல்லைங்க விலைவாசி ஏறி போச்சு, வேணா வாங்கு வேணா போ அப்படின்னு சொல்லி போடுறாங்க. உடனே வேந்தன் யோசிக்கிறாப்ல, நம்ம வந்து இப்போ நம்ம பாக்கெட்ல இருக்கிற பணத்துக்கு எத்தனை பொட்டி வரும் அப்படின்னு யோசிக்கிறாரு. புரியுதுங்களா? சூப்பர். இதை நிறைய பேர் குழப்பிவீங்க, குழப்ப வேண்டாம், நல்லா சிம்பிளா போடலாம். இங்க பாருங்க, ஒரு பொட்டி 200 ரூபான்னா அவர்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு 13 பொட்டி வாங்கலாம். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பக்கம் பொட்டியோட எண்ணிக்கை வச்சுக்கோங்க, ஒரு பொட்டியோட அமௌண்ட் இப்படி வச்சுங்க. நீங்க 13 பொட்டிகளா கணக்கு போட தேவையில்லை, சரிங்களா? ஜஸ்ட் இந்த பக்கம் 13, அந்த பக்கம் 200ன்னு வச்சுக்கிட்டேன், ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இதோட விலை வந்து 200 இருந்தது, இப்போ 260 மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அமௌண்ட்டு கீழவே இந்த 260 இப்படி எழுதிக்கிறேன், ஓகேவா? இப்போ இதுக்கு எத்தனை பொட்டி வரும், இதான் கேள்வி. ஸோ பொட்டிகளோட எண்ணிக்கை இந்த பக்கம் வச்சுக்கிட்டேன், அமௌண்ட்டு இந்த பக்கம் வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? ஓகேவா? ரைட். இப்போ இது நேர் விகிதமா எதிர் விகிதமானு பார்க்கணும். அதாவது என்ன பண்ணணும்னா, இங்க பாருங்க, 200ல இருந்து 260 அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? இந்த பக்கம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 200ன்றது 260 அதிகரிச்சிருக்கு. நல்லா யோசித்து பாருங்க. ஒரு பொட்டி 200 ரூபான்னா அவர்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு 13 பெட்டி வாங்கலாம். இப்போ 200 ரூபாய் இருந்தது 260 அதிகரிச்சிருக்கு, விலை அதிகரிச்சிருக்கு. அப்படி விலை அதிகரிச்சா கண்டிப்பா 13 பெட்டியை விட கம்மியாக தான் வாங்க முடியும். ஆமா தானே? கரெக்டா புரியுதா? பேசியா யோசித்து பாருங்க. ஓகேவா? அப்ப 13 பெட்டியை விட கம்மியாக தான் வாங்க முடியும், டிகிரிஸ் ஆகும். ஒரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரியும் ஒரு பக்கம் குறையிற மாதிரியும் மாறி மாறி வந்தா அது நேர் விகிதம். நேர் விகிதத்துல கொஸ்டின் இருந்தா எங்க, அதாவது சாரி வார்த்தையை மாத்தி சொல்லிட்டு மன்னிச்சிடுங்க. ஒரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரி இன்னொரு பக்கம் குறையிற மாதிரி வந்தா அது எதிர் விகிதம். ஓகேவா? மாறி மாறி வந்தா எதிர் விகிதம். நேரா கோடை போட்டுக்கணும், அவ்வளவுதான். புரியுதுங்களா? ரைட்டு. சப்போஸ் உங்களுக்கு இதெல்லாம் புரியலன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வந்தா புரியும். ஓகே, தெளிவாகுதா? ரைட்டுங்க. ஸோ இப்போ என்ன பண்ணேன், நேர் நேராக கோடு போட்டுக்கிட்டேன், வட்டம் போட்டுக்கிட்டேன். எந்த வட்டத்தில் எக்ஸு இல்லையோ அந்த வட்டத்தில் இருக்கிற நம்பரை பெருக்கிங்க. அப்போ 13லையும் 200லையும் வட்டம் இல்லை, அதை பெருக்கிட்டேன். எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கோ அதில் இருக்கிற நம்பரை வகுத்துருங்க. 260 கூட தான் எக்ஸ் இருக்கு, அந்த நம்பரை வகுத்துட்டேன். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஓர் 13 13 ஈர் 13 26, 13 3 26. இந்த ரெண்டுல பாதி ஒன்று இல்லை, இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல், மீதி 10ன்னு இருக்கும். அப்போ 10 பொட்டிகள். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சூப்பர், அவ்வளோதான். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? வாங்க அடுத்த கேள்வி போகலாம். ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு பெட்டி 200 ரூபானா 13 பெட்டி 13 200 பெருகிங்க. அப்படிலாம் தேவையில்லை. இது ஜஸ்ட் வந்து 200 ரூபாய்க்கு வாங்கினா 200 ரூபாய் ஒரு பொட்டின்னா அவர்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு 13 பொட்டி வாங்கலாம். அதே அமௌண்ட் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. நல்லா இப்போ புரிஞ்சுக்கணும். அதே அமௌண்ட் வச்சிருக்காரு, ஆனால் ஒரு பொட்டியோட விலை 260 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்போ அதே அமௌண்ட்டுக்கு எத்தனை பொட்டி வாங்கலாம் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதனால நம்ம என்ன பண்ண தேவையில்லை, இந்த 200 கூட 13 ரூபா பெருக்கணும்னு அவசியம் கிடையாது, குழப்ப தேவையில்லை. அப்படியே அந்த நம்பரை வச்சு போடுங்க, ஆன்சர் வந்துடும். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டே. அடுத்தது இது 7th new புக்கில் இருக்குது. 40 மாணவர்கள் ஒரு விடுதியில் தங்கியுள்ளனர். அவர்களுக்கு 30 நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் சேமித்து வைத்துள்ளனர். மாணவர்களின் எண்ணிக்கை 2 மடங்காக மாறினால் அவ்வுணவுப் பொருட்கள் அவர்களுக்கு எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்ப சிம்பிள். ஒரு 40 மாணவங்க ஹாஸ்டல்ல தங்கியிருக்காங்க. சரி, அங்கே ஹாஸ்டல்ல வந்து பார்த்தா இந்த மளிகை சாமான்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ வாங்கி வச்சிருக்கும் போது ஒரு 30 நாளைக்கு 40 மாணவர்களுக்கு வர மாதிரி மளிகை சாமான்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்த 40 மாணவர்கள் இரு மடங்கா மாறிடுறாங்களாம். மடங்கு அப்படின்ற ஒரு வார்த்தை எதை குறிக்கணும்னா பெருக்கணும் அப்படின்னு அர்த்தம். மடங்குன்னா பெருக்கணும். ஓகேவா? அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. மடங்குன்னு சொன்னாவே பெருக்கணுங்க. அப்ப 2 மடங்குன்னா 40 ரெண்டால பெருக்கணும். அப்போ 40 மாணவர்கள் இந்த இடத்துல 80 மாணவர்களா அதிகரிச்சிடறாங்க. இரு மடங்கு அப்படின்னா ரெண்டால பெருக்கணும். 3 மடங்குன்னு சொன்னா மூணால பெருக்கணும். 4 மடங்குன்னு சொன்னா நாலால பெருக்கணும். 25 மடங்குன்னு சொன்னா 25ஆல பெருக்கணும். அவ்வளவுதான், பெருக்கணும் ஜஸ்ட். ஓகே, தெளிவாயிடுச்சா? ரைட். அப்ப 80 மாணவர்கள் வந்தா எத்தனை நாளைக்கு உணவுப் பொருள் வரும்? இதான் கேள்வி. புரியுதுங்களா? எழுதலாமா? வாங்க பாருங்க, 40 மாணவங்க ஒரு ஹாஸ்டல்ல தங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் 30 நாளைக்கு போதுமான உணவுப் பொருள் இருக்கு. ஸோ இந்த இடத்துல மாணவர்களோட எண்ணிக்கை இது நாள். ஓகேவா? இப்போ மாணவரோட எண்ணிக்கை இரு மடங்கு அதிகம் இருக்குது. அப்போ ஆல்ரெடி 40 மாணவர்கள்னா இரு மடங்குன்னா ரெண்டால பெருக்கணும். 40 ரெண்டால பெருக்குனா 80ன்னு வரும். அப்போ 80 மாணவர்களுக்கு எத்தனை நாளைக்கு உணவுப் பொருள் இருக்கும்? இதான் கேள்வி. ஓகேவா? இங்க மாணவர்களோட எண்ணிக்கை இந்த பக்கம் எழுதிக்கிட்டேன், நாட்களை அந்த பக்கம் எழுதிக்கிட்டேன். ஓகேவா? மாத்தி எட்டா ஆன்சர் தப்பா வரும். ஓகே, இப்போ இது நேர் விகிதமா எதிர் விகிதமா அப்படின்னு பார்க்கணும். 40ல இருந்து 80 அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? 40ல இருந்து 80ன்றது அதிகரிச்சிருக்கு. நல்லா யோசித்து பாருங்களேன். இப்போ உங்க வீட்டில் ஒரு 40 பேர் இருக்கிறாங்க. 40 பேர் நீங்க மளிகை சாமான்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க, ஒரு 30 நாளைக்கு வர மாதிரி. திடீர்னு வந்து பார்த்தா 40 பேரா இருந்தவங்க 80 பேரா அதிகரிச்சிட்டாங்க. அப்போ உங்ககிட்ட ஒரு 30 நாளைக்கு இருந்த உணவுப் பொருள் எடுத்து தான் சமைச்சு போட போறீங்க. கன்ஃபார்மாக 30 நாளை விட கம்மியாக தான் வரும். கரெக்டா இல்லையா? ஆமாம் தானே? கண்டிப்பாக 30 நாளை விட அதிகமாக வந்துடும். ஆள் அதிகரிச்சாங்கன்னா கம்மி நாள் தான் வரும். அப்போ கண்டிப்பாக இந்த பக்கம் 30 நாளை விட கம்மியாக தான் வரும். அது எவ்வளோன்றதை நம்ம அக்யூரேட்டாக கண்டுபிடிக்கலாம். ஜஸ்ட்டு குறையுதா இன்க்ரீஸ் ஆகுதான்னு மட்டும் பார்த்துக்கிட்டு. அப்படின்னா இந்த பக்கம் அதிகரிக்குது, இந்த பக்கம் குறையுது. ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் குறையிற மாதிரி வந்துட்டா அது எதிர் விகிதம். மாறி மாறி வந்திருந்தா. ஸோ இப்போ எதிர் விகிதம்னா வட்டத்தை நேர் நேராக போட்டுக்கணும், அவ்வளோதாங்க. ஓகேவா? போட்டிங்களா? ரைட். இப்போ என்னன்னா எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அந்த நம்பரை பெருக்கணும். 40ஆ கூடயும் 30ஆ கூட எக்ஸ் இல்லை, அதை பெருக்கிட்டேன். எந்த நம்பராக கூட எக்ஸ் இருக்கோ அதில் இருக்கிற நம்பரை வகுத்துக்கணும். எக்ஸ் வந்து எதெல்லாம் கூட இருக்குது? 80ஆ கூட இருக்குது. 80 வகுத்துருங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து போகிறது தான் வேலை, மீதிலாம் ஈஸி. ஒரு 40 40, ஈர் 40 80, 2ல் பாதி 1, 30ல் பாதி 15 அப்படின்னு வரும். ஸோ 15 நாளைக்கு.
ஸோ 30 நாள் வந்து 15 நாளாக மாறிடுது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. 2 மடங்குன்னும் போது பாதி நாளுங்கன்னு சொல்லுவாங்க சிலர். பட் நான் சொல்றது வந்து ப்ராப்பரான ஷார்ட்கட். வேற ஏதாவது நம்பர் கொடுத்தாலும் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? சூப்பர். புரியுதா? புரியுதுப்பா. அடுத்த கணக்கு போலாமா? போயிடுவோம். 643வது கேள்வி. ஒரு தோட்டத்தை களை எடுக்க 6 தோட்டக்காரர்கள் 120 நிமிடங்களுக்கு தேவைப்படுகின்றனர். அதாவது ஒரு தோட்டக்காரர் களை எடுக்க 6 தோட்டக்காரர்களுக்கு 120 நிமிடங்கள் தேவைப்படுகின்றன. எனில் அதே வேலையை 30 நிமிடங்கள் செய்து முடிக்க கூடுதல், இது ரொம்ப முக்கியம், கூடுதல் எத்தனை தோட்டக்காரர்கள் தேவை அப்படின்னு 7th new புக்கில் கேட்டிருக்காங்க. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம், ஈஸி. அதாவது ஒரு வீட்டில் வந்து தோட்டம் இருக்குதுங்க. பெரிய ஆளாக இருந்தீங்கன்னா நீங்களாம் இப்போ குரூப் 4 ஆகிட்டீங்கன்னா வீடு கட்டி பின்னாடி வந்து நிறைய மரத்தெல்லாம் வளர்த்து இதெல்லாம் பண்ணீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க, ஒரு தோட்டம் வச்சுருக்காங்க. அந்த தோட்டத்தை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும், சுத்தம் பண்ணணும், அந்த களையெல்லாம் எடுக்கணும். ஸோ அழகாக டிசைன் டிசைனாக கட் பண்ணி வைப்பாங்க பார்த்தீங்களா பார்க்கெல்லாம், அந்த மாதிரி செய்யணும். அதுக்கு 6 பேர் வந்தாங்கன்னா இந்த வேலையை முடிக்க 120 நிமிஷம் ஆகுமாங்க. உடனே ஓனருக்கு வந்து கோவம் வந்தது, இந்த இதுக்காக 6 பேர் வந்து 120 நிமிஷமா, எனக்கு டைமே கிடையாதுப்பா, அவ்வளோ நேரம்லாம் வேணாம், ஒரு 30 நிமிஷத்துல முடிச்சு கொடுங்க அப்படின்னு ஓனர் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. சரி சார், நாங்கள் 30 நிமிஷத்துல முடிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னா இன்னும் எத்தனை பேர் கூடுதலாக வேணும்? ஆல்ரெடி 6 பேர் இருக்காங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா எத்தனை பேர் வேணும்? இதான் கேள்வி, இதான் முக்கியம். நான் இதை பின்னாடி சொல்கிறேன். இப்போ அப்படியே பாருங்க, என்ன சொல்கிறாங்கன்னா 6 பேர் வந்தாங்கன்னா 120 நிமிஷம் ஆகும். அப்போ இதை 30 நிமிஷத்தில் முடிக்க எத்தனை பேர் வேணும்? ஓகேவா? இப்போ எழுந்து புரியுதா பாருங்க. இந்த பக்கம் ஆட்களோட எண்ணிக்கை, இந்த பக்கம் டைம். ஓகேவா? ஓகே. இப்போ இது நேர் விதமா எதிர் விதமான்னு பார்க்கணும். இப்போ என்னன்னா 120ன்றது 30% குறைஞ்சிருக்கு, டிகிரிஸ் ஆயிருக்கு. கரெக்டாக 120ன்றது 30% 30ஆ குறைஞ்சிருக்கு, சதவீதம்னு சொல்கிறேன், 30ஆ குறைஞ்சிருக்கு. ரைட்டு, குறைஞ்சிருக்கு இல்லையா, டிகிரிஸ் ஆயிருக்கு. இப்போ நல்லா கவனிங்களேன், நல்லா யோசிங்க. 6 பேர் செஞ்சாவே 120 நிமிஷம் ஆகும். இதை 30 நிமிஷத்துல செய்யணுமா? ஸோ 30 நிமிஷத்துல செய்யணும்னா கண்டிப்பா இன்னும் அதிக ஆட்கள் தான் தேவை. கரெக்ட் தானேங்க? இப்போ நீங்க இப்படி யோசிங்களேன், 6 மேஸ்திரி வந்தா 120 நாள்ல கட்டி முடிச்சிருவாங்க. ஓகேவா? 120 நாள் அப்படின்னு உங்களுக்கு புரியத்துக்காக சொல்றேன். இதே 30 நாள்ல கட்டணும் அப்படின்னு நான் சொல்றேன். அப்படி சொன்னா 6 பேரை விட அதிகமான மேஸ்திரி தானே தேவை. கரெக்டா? அப்ப கண்டிப்பா இந்த பக்கம் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஆமாவா? புரியுதுங்களா? சூப்பர். நான் ஒரு புரியுதுக்காக மேஸ்திரியா வச்சு சொன்னேன், பட் கான்செப்ட் ஓகேவா? ஒரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் குறையிற மாதிரி வந்துட்டா அது எதிர் விகிதம். எதிர் விகிதம்னா நேர் நேராக கோடு போட்டுக்கணும், வட்டம் போட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ இதில் இருக்கிற நம்பரை எழுதுனா, அதாவது எக்ஸு எந்த வட்டத்தில் இல்லையோ அதில் இருக்கிற நம்பரை பெருக்கணும். எக்ஸ் எதில் இல்லை? 6 கூடி 120 கூடியும். அப்போது 6ஐயும் 120ஐயும் பெருக்கிங்க. எக்ஸ் எந்த வட்டத்தில் இருக்குது? 30 கூட, அந்த 30 வகுத்துருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. 0 0 கேன்சல், 1 3 3 2 3 6 அப்படின்னு வரும். அப்போ ரெண்டும் இங்கே ஒரு 12 தாங்க இருக்கு. 12 மட்டும் 24 அப்படின்னு வரும். அப்போ 24 ஆட்கள் வேணும். ஆப்ஷனில் போய் பார்த்தா 24 ஆப்ஷன் ஏல இருக்குது. டிக் பண்ணிட்டா அப்படின்னு கேட்டா டிக் பண்ணிட்டா தப்பாயிடும். ஏன் சார் கரெக்டாக தானே போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி கரெக்டு. போன கேள்வி வரைக்கும் அது கரெக்டு, இந்த கேள்விக்கு தப்பு. புரியலையே? அதாவது இப்போ நல்லா கவனிங்க. இப்போ இது வரைக்கும் புரியுதா? 24 வரைக்கும் ஆன்சர் கொண்டு வச்சிட்டோம். இப்போ டு ஃபைண்ட் தெளிவாக படிங்க. ஆல்ரெடி 6 பேர் வந்தால் 120 நிமிஷத்தில் ஆகுது. எனக்கு 30 நிமிஷத்தில் ஆகணும் அப்படின்னா கூடுதலாக எத்தனை பேர் தேவை? இன்னும் கூடுதல், ஆல்ரெடி தான் 6 பேர் இருக்கிறாங்களே. ஸோ அந்த 6 பேரு கூட இன்னும் எத்தனை பேரை சேர்த்தா 30 நிமிஷத்தில் ஆகும்? இதான் கேள்வி. புரியுதுங்களா? சூப்பர். அப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 30 நிமிஷத்தில் முடிக்க 24 பேர் தேவை. ஓகேவா? ஆனால் ஆல்ரெடி 6 பேர் நம்ம கிட்ட இருக்காங்க. அப்போ இந்த 6 கழிச்சுங்க. ஓகேவா? ஸோ இவங்க கூடுதலாக எத்தனை பேர் தேவைன்னு கேட்டதால பொதுவாக 30 நிமிஷத்தில் முடிக்கணும்னா 24 பேர் தேவை. ஆல்ரெடி 6 பேர் நம்ம கைவசம் இருக்காங்க. அப்போ 24 6 கழிச்சிட்டா முடிஞ்சிருச்சு. ஆன்சர் எவ்வளோ? 18. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, சிம்பிள். கண்டிப்பா புரியும் அப்படின்னு நம்புறேன். சார் இந்த கூடுதல் தான் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது அப்படின்னு சொல்றவங்களுக்கு அடுத்த கணக்குல தெளிவா சொல்றேன், கவனிங்க. அதாவது 644வது கேள்வி, 4 தட்டச்சீர்கள் ஒரு வேலையை முடிக்க 12 நாள் எடுத்துக்கொள்வார்கள். மேலும் 2 தட்டச்சீர்கள் கூடுதலாக சேர்ந்தால் அதே வேலையை டேஷ் நாட்கள்ல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு 2021 2022 7ஆம் வகுப்பு புதிய புக் பேக்ல கேட்டு வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த 4 தட்டச்சர்கள் பதிலாக நம்ம இப்படி வச்சுக்கலாம். 4 மேஸ்திரி வந்தா 12 நாள்ல ஒரு வீடை கட்டிடுவாங்க. சரி, இப்போ 4 பேர் வந்தா 12 நாள்ல முடிச்சிருவாங்க. உடனே ஓனர் என்ன பண்றாங்க, என்னங்க இப்ப இத்தனை நாள் இழுத்து போறீங்க, இன்னும் ஒரு 2 பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க சாமி அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இங்க சொல்றாங்க, 2 தட்டச்சர்கள் கூடுதலா சேர்த்தா, இந்த கூடுதல் இல்லைன்னா 2 பேர் வந்தா எத்தனை நாள்ல முடிப்பான்னு கேள்வி. ஆனா 2 பேரு எக்ஸ்ட்ரா சேர்த்தா, புரியுதா? கூடுதல்னா ஆல்ரெடி 4 பேர் இருக்கிறாங்க, இன்னும் 2 பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்துங்கன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா?
அப்படி 2 பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்தா எத்தனை நாளில் முடியும்? அதான் கேள்வி. அப்போ ஆல்ரெடி 4 பேர் இருக்கிறாங்க. இப்போ ஒரு 2 பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்தா 6 பேர் ஆகிடும். அப்போ 6 பேர் எத்தனை நாளில் முடிப்பாங்க? இந்த இடம் தான் முக்கியம். இந்த இடத்துல நீங்கள் 2ன்னு போட்டிங்கன்னா கணக்கு மொத்தம் தப்பாயிடும். அதை தான் கேர்ஃபுல்லாக பாருங்க அப்படின்னு சொன்னேன். ஓகேவா? புரியுதுங்களா? சூப்பர். இப்போ இருங்க, இதை அழிச்சிட்டு இது 6 தானே, இந்த இடம் அழிச்சிடலாம். ஏன்னா அழிய மாட்டேங்குது, அப்புறம் குழப்பிக்கூடாது இல்லை. 4 பேர் வந்தால் 12 நாளில் முடியும், 6 பேர் வந்தால் எத்தனை நாளில் முடியும்? ஸோ இது நேர் விகிதமாக எதிர் விகிதமான்னு ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போது 6லேருந்து 4ஆ அதிகரிச்சிருக்கு. கரெக்டாக இந்த பக்கம் அதிகரிச்சிருக்கு. நல்லா யோசிங்களேன், 4 பேர் வந்தால் 12 நாளில் முடிப்பாங்க. அதே 6 பேர் வந்தால் கண்டிப்பாக 12 நாளை விட குறைவான நாளில் தான் முடிப்பாங்க. ஆமாவா? கண்டிப்பாக. ஏன்னா 2 பேர் எக்ஸ்ட்ரா வரும்போது வேலை வந்து குறையும் நாள். அப்போ 12 விட கம்மி நாள் தான் ஆகும். ஒரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் குறையிற மாதிரி வந்துட்டா அது எதிர் விகிதம். ஸோ எதிர் விகிதம்னா வட்டத்தை இப்படி நேர் நேராக போடுங்க. வட்டத்தை நேர் நேராக போட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அந்த நம்பரை பெருக்கிங்க. 4ஆ கூடி 12ஆ கூடி இல்லை, அப்போ 4ஐயும் 12ஐயும் பெருக்கிக்கிட்டேன். எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கோ அதில் இருக்கிற நம்பரை வகுத்துங்க. எக்ஸா கூட 6 இருக்கு, அப்போ 6ஐ வகுத்துறேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ அடிக்கலாமா? 1 6 6 2 6 12, 1 4 4 2 4 8. அப்போ 8 நாளில் முடிச்சிடுவாங்க. ஸோ 12 நாள் முடிச்சுங்க, 8 நாளில். இது பாருங்க, ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. ஆல்ரெடி இது வந்து பார்த்தீங்கன்னா 2 எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம்லேயே கேட்பாங்க. ஜஸ்ட் வேல்யூஸ் மட்டும் மாற்றி கேட்பாங்க. சரிங்களா? புரியுதுங்களா? வாங்க அடுத்த கணக்கு போவோம். அடுத்தது 645வது கேள்வி. 15 ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க 40 நாட்கள் எடுத்துக்கொள்வார்கள் எனில் அவர்களுடன் மேலும் 15 ஆண்கள் சேர்ந்தால் அதே வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு 2022 3ஆம் மாதம் நடந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. என்னன்னா இதே போன கொஸ்டின் மாதிரி தான். 12 மேஸ்திரி வந்தா 40 நாள்ல ஒரு வீடை கட்டி கொடுத்துருவாங்க. உடனே வந்து என்னப்பா 15 பேர் வரீங்க, இன்னும் ஒரு 15 பேர், மேலும் 15 பேரை சேர்த்தா. புரியுதா? வார்த்தையை தெளிவாக புரிஞ்சுங்க. போன கொஸ்டின்ல வந்து கூடுதல்னு சொன்னாங்க, இதுல வந்து மேலும் ஆல்ரெடி 15 பேர் இருக்காங்க, இன்னும் ஒரு 15 பேரை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆல்ரெடி 15 பேர், இப்போ இன்னும் ஒரு 15 பேர் வந்தா 30 பேரா மாறிடும். இப்ப பாருங்க, ஏதுலாமா 15 பேர் வந்தாங்கன்னா 40 நாள்ல ஒரு வேலையை முடிப்பாங்க. இதுவே 15 கூட இங்க பாருங்க, இன்னும் 15 பேர் சேர்த்தா 30 பேர் ஆயிடுமா? அப்ப 30 பேர் வந்தா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? அவ்வளவுதாங்க கேள்வி. இப்ப புரியுதா பாருங்க. இந்த பக்கம் ஆட்களோட எண்ணிக்கை, இந்த பக்கம் டேட் வச்சிருக்கேன். சரிங்களா? மாத்தி போட்டுறாதீங்க. இப்போ இது நேர்மாறலாம் எதிர்மாறலான்னு பார்த்துருவோம். இப்போ 15லேருந்து 30 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 15ன்றது 30 இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
நல்லா யோசிங்களேன். 15 பேர் வந்தால் 40 நாளில் வீடு கட்டுவாங்க. இதே 30 பேராக வந்தால் 40 நாளை விட கம்மியான டேட்டில் தான் கட்டுவாங்க. ஆட்கள் அதிகமானவே நாள் வந்து குறைஞ்சிரும், இல்லை இல்லையா? கரெக்ட் தானே? அப்போ டிகிரிஸ் ஆகும். அப்போ ஒரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரி இன்னொரு பக்கம் குறையிற மாதிரி வந்துட்டாவே அது எதிர் விகிதம். ஸோ எதிர் விகிதத்தில் இருந்தால் நீங்கள் நம்பர் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நேர் நேராக ஒரு வட்டத்தை போட்டுக்கலாம். ஓகேவா? இது முக்கியம். இப்போ எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அந்த நம்பரை பெருக்கிங்க. 15 கூடியும் 40 கூடியும் இல்லை, அதை பெருக்கிட்டேன். எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கோ அதில் இருக்கிற நம்பரை வகுத்துருங்க. 30ன்னு இருக்கு, அதை வகுத்துட்டேன். அவ்வளோதான். இப்போ அடிங்க, 0க்கு 0 கேன்சல், 1 3 3 5 3 5, இங்கிட்டு ஒரு 5 இங்கிட்டு ஒரு 4, 5 4 20. அப்போ 20 நாட்கள். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? புரியுதா? தெளிவாக புரிஞ்சிச்சா? சூப்பர். அடுத்த கேள்வி போலாமா? வாங்க. அடுத்தது இது வந்து 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. 646வது கேள்வி. குளிர்பானம் தயாரிக்கும் தொழிற்சாலையில் உள்ள ஒரு இயந்திரம் 600 பாட்டில்களை 5 மணி நேரத்தில் நிரப்புகிறது எனில் அவ்வியந்திரம் 3 மணி நேரத்தில் நிரம்பும் பாட்டில்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் இம்பார்ட்டன்ட்னா இந்த இப்போ ஏன்னா இது நேர் வீதமா எதிர் வீதமான்னு கேர்ஃபுல்லாக கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி கோலத்தை போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர்ஸ் கண்டுபிடிக்கலாம். இப்போ என்னன்னா, கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிக்கிற கம்பெனிங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் மிஷின் ஓச்சுன்னு வச்சுங்க, 600 பாட்டிலில் கூல்ட்ரிங்க்ஸ் நிரம்பி அதுக்கப்புறம் சீல் போட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆடடா சூப்பரு. இப்போ இதே 3 மணி நேரம் ஓச்சுன்னா எத்தனை பாட்டில் உற்பத்தி பண்ணுவாங்க? இதான் கேள்வி. புரியுதுங்களா? எத்தனை பாட்டில் நிரப்புவாங்க? அப்படி வச்சுக்கலாம். சூப்பர். ஓகேவா? ரைட். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படியே எழுதுங்க. 600 பாட்டிலில் கூல்ட்ரிங்க்ஸை நிரப்ப 5 மணி நேரம் ஆகுது. அப்போ இங்கே பாட்டிலோட எண்ணிக்கை இந்த பக்கம் டைம் வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ நான் 5 மணி நேரம்ன்றது 3 மணி நேரமாக குறைச்சிட்றேன். அப்படி 3 மணி நேரம் குறைச்சா எத்தனை பாட்டிலை நிரப்புவாங்கன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் பாட்டிலோட எண்ணிக்கை, இந்த பக்கம் வந்து டைம். புரியுதா? இது மாற்றி போட்டுறாதீங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இது நேர் வீதமா எதிர் வீதமான்னு கண்டுபிடிக்கணும். நல்லா யோசிங்களேன். 5லேருந்து 3ன்றது குறைஞ்சிருக்கு, கரெக்டா? ஸோ 5லேருந்து 3ன்றது டிக்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ அதே மாதிரி தான் நல்லா கவனிங்க. 3 மணி நேரத்தில் நீங்கள், உங்களையே சொல்கிறேன், 5 மணி நேரம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் 5 மணி நேரம் தான் இருக்கு. 5 மணி நேரத்தில் நீங்கள் 600 பாட்டிலுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் நிரப்பிடுவீங்களாம். சரி, 5 மணி நேரத்தில் 600 பாட்டில் இப்போ நிரப்பீங்கன்னா இதே 3 மணி நேரமாக குறைக்கிறேன். 3 மணி நேரமாக குறைச்சா நீங்கள் எத்தனை பாட்டிலுக்கு நிரப்பீங்க அப்படின்னு கேட்டால் 600 விட கம்மியாக தான் இருக்கும். கரெக்டாக? ஏன்னா 5 மணி நேரத்தில் 600 பாட்டில் நிரப்புறேன்னா 3 மணி நேரத்தில் கண்டிப்பாக 600 விட குறைவான பாட்டில் தான் நிரப்புவேன்.
ஆமாவா? பேசிக்கா கரெக்டா? கரெக்ட். அப்போ இது பாருங்க, ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரியோ அல்லது ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரியோ வந்துட்டா அது நேர் விகிதம். இதுக்கு முன்னாடி எதிர் விகிதம் பார்த்தோம், இப்போ நேர் விகிதம் பார்க்குறோம். சரிங்களா? ரெண்டு பக்கம் அதிகரிக்கிற மாதிரியோ ரெண்டு பக்கம் குறையிற மாதிரியோ வந்துட்டா அது நேர் விகிதம். நேர் விகிதம் தெரிஞ்சுக்கிட்டா கோலத்தை இப்படி போடுங்க. பாருங்க, இப்படி ஒரு கோலம், கிராஸாக கோலத்தை போடுங்க. கிராஸாக கோலம் போட்டுட்டு நேர் விகிதம்னா கிராஸாக போடணும், இதே எதிர் விகிதம்னா நேர் நேராக போடணும். அவ்வளோதான், அப்படியே நான் வச்சுங்க. ஸோ கிராஸாக போட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அதை பெருக்குங்க. ஸோ 3 கூடயும் 600 கூட தான் இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறேன், 3ஐயும் 600ஐயும் பெருக்கிக்கிறேன். ஓகேவா? 600 1000 வருமா? 600. ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்குது? தோ 5 கூட இருக்குது. அப்போ அந்த 5 வகுத்துடணும். எக்ஸ் எது கூட இருக்குதோ அதை கூட என்ன பண்ணிடணும், எக்ஸா கூட எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பர் வகுத்துடணும். அவ்வளோதான். ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த சுருக்குனா ஆன்சர்ப்பா. ஓர் 5 5, 12 5 60, 120 வருமா? ஓகே. இப்போ 120 விட 3 பெருக்கணும், அவ்வளோதான். 120 120 240. கரெக்டா? 240 ஒரு 120 360, அவ்வளோதான். 360. இதோ பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்குது ஆப்ஷன் சியில். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கேள்வி போலாமா? இது வந்து பார்த்தீங்கன்னா நேர் விகிதத்தில் கேட்டிருக்காங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன், எதிர் விகிதத்திலும் நேர் விகிதத்திலும் கலப்படமாக எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு. சரிங்களா? அடுத்தது 647வது கேள்விங்க. ஒரு டஜன் வாழைப்பழங்களோட விலை 20 ரூபாய். பாரு, ரொம்ப கம்மியாகுதே. 48 வாழைப்பழங்களின் விலை என்ன அப்படின்னு செவன்த் புக்கில் கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, நம்ம வாழைப்பழ கடைக்கு போனால் ஒரு டஜன் வாழைப்பழம் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். உடனே அவர் என்ன பண்ணுவார், ஒரு டஜன் எடுத்து அதில் 12 பழங்குதான்னு எண்ணி பார்த்து ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்தால் அதை பிச்சுட்டு 12 கொடுப்பாரு. கரெக்டா? கரெக்ட். அப்போ ஒரு டஜன் சொல்லிட்டா 12 பழங்க. அப்போ இது வந்து ஏன் நான் அதை டஜனை யூனிட்டாக மாத்துறேன், எண்ணிக்கையாக மாத்துறேன்னா, கீழே பாருங்க, 48 பழம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அங்கே டஜனில் இருக்குது, இங்கே எண்ணிக்கையில் இருக்குது. யூனிட் சேமாக இருந்தால் தான் கணக்கு போட முடியும். சரிங்களா? சூப்பர். அப்போ இங்கே என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தா, 1 செகண்ட். இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டால், ஒரு டஜன் 20 ரூபாவா? அந்த ஒரு டஜன்ல 12ன்னு எழுதிக்கிறேன். 12 பழம் 20 ரூபா அப்படின்னா 48 பழம் எவ்வளோ ரூபா? இதான் கேள்வி. கரெக்டாக எழுதிட்டுனா, ஸோ இது வாழைப்பழம் கூட எண்ணிக்கை, இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு. ஓகேவா? கரெக்டாக ஆயிட்டுனா சூப்பர். இப்போ இது நேர் விகிதமா எதிர் விகிதமான்னு கண்டுபிடிக்கணும். 12லேருந்து 48 அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? இதே மாதிரி நல்லா யோசிங்களேன், 12 பழம் 20 ரூபான்னா 48 பழம் கண்டிப்பாக 20ஐ விட அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா 12 பழம் 20 ரூபாய்னா 48 பழம்ன்றது 3 மடங்கு 4 மடங்கு இருக்குது. அப்போ கண்டிப்பாக 20 விட அதிகமான நம்பராக தான் இருக்கும். கரெக்டா? அப்போது ரெண்டு சைடுமே அதிகரிக்கிற மாதிரியோ அல்லது குறையிற மாதிரியோ வந்துட்டா அது நேர் விகிதம். ஸோ நேர் விகிதம்னா கிராஸாக இப்படி கோடை போட்டுக்கணும், கோலம் போட்டுக்கணும். ஸோ கிராஸாக கோலம் போட்டுட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அந்த நம்பரை பெருக்கிங்க. 48 20 கூட தான் இல்லை, அப்போ 48ஐயும் 20ஐயும் நான் பெருக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கோ அங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை வகுத்துக்கணும். 12ன்னு இருக்குது, அந்த நம்பரை வகுத்துருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. ஓர் 12 12, 2 12 48, ஆஹா 2 12 24, 4 12 48, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கரெக்டா? 12 12 24, 24 24 48, 4 வாட்டி. அப்போ இங்கே 20 இருக்குது, இங்கே 4 இருக்குது. ஒரு நாள் 4 4 8 80, அவ்வளோதான். 80 இருக்குதா பாருங்க. ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக இருக்குது. சூப்பர். ஓகேவா? வாங்க அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்தது 648வது கேள்வி. ஒரு மாயாஜால கண்காட்சி கண்டுகளிக்க 21 மாணவர்களுக்கு 840 ரூபாய் நுழைவு கட்டணமாக